7ஆம் தேதி தான் நாங்களும் நில வைக்க போறோம்.
27ஆம் தேதி தான் நில வைக்க போகிறோம்.
லெக்சரல் நில வைக்கிறதுக்கு நாங்க போகல.
போல.
லெக்சரல் நில வைக்கிறதுக்கு நாங்க போகல. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி உட்காந்து பேசி,
உட்காந்து, ஏன்னா அவ்வளோ வேலை, வீட்டு வேலை அப்படி இப்படி போய்க்கிறதுனால ரொம்ப டைட்டாக
வேலை அண்ட் then வீட்டு வேலை போய்கிட்டு இருக்கு. அண்ட் நம்மளுக்கு ப்ரொமோஷனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிவகாசி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது இதுன்னு எல்லாமே வந்து கன்ஃபியூஸாக போயிட்டு இருக்கு. அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ வீடியோஸ் எடுக்க முடியல. நிறைய பேர் அக்கா என்னக்கா வீடியோஸ்லாம் வர ப்ராங்கே போட மாட்டீங்க, ரொம்ப டல்லாக போகுது வீடியோ அப்படின்லாம் சொன்னீங்க. நிறைய பேர் வந்து இன்னும் ஜுவல்லரி வீடியோலாம் போடுங்க அப்படின்லாம் சொல்றீங்க. நிறைய பேர் போடாதீங்கக்கான்னு சொல்றீங்க. யோகாஸ் லைஃப் ஸ்டைலில் போடுங்கக்கான்னு சொல்றீங்க. மாற்றி மாற்றி சொல்றீங்க.
மாற்றி மாற்றி பேசுகிறீங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து என்ன ஒரு விஷயம் வந்து
நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயத்த இந்த வீடியோ ஷேர் பண்ணப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாருமே ஒரு சங்கடப்படுத்துற ஒரு விஷயம்னே சொல்லலாம்.
ஆமாம் என்னென்ன சொல்லிடுறீரு
அது ரொம்ப
எல்லாரும் வந்து என்ன வீடியோன்னா ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். நான் வந்து லட்சுமணோட
ஏய் இது சொல்ல வேணாம், சொல்ல வேணாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா அப்படி பெல்லைக்கோனே அவங்க போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்ட ஒரு விஷயம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் எங்களுக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபம் ஆன சமயத்துல இருந்து இப்போ வரைய அதுக்கிட்ட நாங்கள் சண்டைலாம் முடிஞ்சு சமாதானம் ஆகிட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறமுமே நீங்கள் அவங்க நல்லா வைக்க போகிறாங்க, அவங்களும் உங்ககிட்ட வந்து அதை பற்றி எதுவுமே சொல்லல, அவங்க சொன்னாங்களா சொல்லலையா, நீங்கள் போறீங்களா போகலையா, ஒருவேளை நீங்களும் அன்னைக்கு தான் நில வைக்க போறீங்களோ? உண்மையை சொல்லணும்னா நாங்களும் அன்னைக்கு தான் நில வைக்க போகிறோம்.
அன்னைக்கு தான் வைக்கணும். டேட் வந்து எத்தனை டேட்டு? 27. 27 தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லிடுவோம். 7ஆம் தேதி தான் நாங்களும் நில வைக்க போகிறோம்.
27ஆம் தேதி தான் நில வைக்க போகிறோம்.
எங்கன்னா கீரமங்கலத்தில்.
சாக்கா இருக்கா? அப்போ லட்சுமி வீட்டில் தான் வந்து நில வைக்க போகிறோம்.
ஏன்னா அப்படி சொன்னதான் உங்களுக்குலாம் ஐயோ ஆத்தாடி அப்படின்ற மாதிரி.
ஆமாம், ஐயோ நீங்களும் அன்னைக்கு வைக்கிறீங்களா? 27ஆம் தேதி தான் வந்து நிலம் வைக்கிற மாதிரி டேட்டு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போறீங்களா போலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, லெக்சரல் நில வைக்கிறதுக்கு நாங்கள் போகலை.
போல
லெக்சரல் நில வைக்கிறதுக்கு நாங்கள் போகலை.
அந்த டேட்டில் தான் நம்ம வீட்டில் வந்து
என்னோட கொழுந்தனாரும் என் தங்கச்சி நில வைக்கிறாங்க, அங்கதான் போறோம்.
அங்கே போகிறோம். சும்மா உங்களை ப்ராங்க் பண்ணுறதுக்காக சும்மா அப்படி இப்படி பண்ணிக்கிருக்கோம். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம். நாங்கள் வந்து அன்றைக்கி 27ஆம் தேதி வந்து போகிறோம். ஃபங்க்ஷன் முடிச்சு வந்தோடனே ஈரோடு கிளம்புறோம். அன்றைக்கி 28ஆம் தேதி ஈரோட்டில் இருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறையா ஃபங்க்ஷன் அன்றைக்கி இருக்குது. எங்களால் இது எல்லாத்தையும் நீங்கள்
சோதனைக்கிறங்க 25 25ல இருந்தாலும் 25 சிவகாசி, 26 ஒரு நாள் கேப் இருக்கு, அதுல என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல.
25 சிவகாசி,
அதுக்கடுத்து 27ஆம் தேதி பாத்தீங்கன்னா கீரமங்கலம், 28ஆம் தேதி எங்க ஈரோடு, 28ஆம் தேதி நைட்டு சிவகங்கையில ஒரு ரிசப்ஷன், 29ஆம் தேதி எங்க அண்ணனோட மேரேஜ்.
27 கீரமங்கலம், 28 ஈரோடு.
பெருசா ஃபங்க்ஷன்.
என்ன பண்ண போகிறோன்னு தெரியல எனக்கு. இப்போ வீக்கு அடிவயிறே வலிக்குது.
அண்ணனுக்கு 28ஆம் தேதி 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அண்ணன், அப்புறம் வந்து என்னோட அத்தை மகளுக்கு கல்யாணம். 2 கல்யாணம் இருக்கு. என்ன சொல்றதே தெரில எனக்கு. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், ஆனால் வீடியோவே எடுக்க முடியல. அவ்வளோ வேலை எங்களுக்கு, அவ்வளோ ஒரு எப்படி சொல்றதுனே தெரியல. நான் எப்பயுமே ஃபங்க்ஷனுக்கு போனால் வீடியோ எடுப்பேன். அவங்களுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க நம்ம வீடியோ எடுப்போம்னு சொல்லி. என்ன ஆனால் நாங்கள் எடுக்க முடியல, அவ்வளோ ஒர்க்கு.
நாங்கள் இவங்க அவங்கெல்லாம் பார்க்காம எல்லாருமே வீடியோ எடுப்போம். நீங்கள் நினைப்பீங்க என்னடா எங்களெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு.
மோஸ்ட்லி வந்து அவங்க வந்து எங்களோட வீடியோஸ் பார்க்குறவங்க எங்களை ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள்னே சொல்லலாம். எங்களோட ரிலேட்டிவ் தான். நேற்று ஒரு சடங்கு ஃபங்க்ஷன் தானே அது, சடங்கு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். ஆனால் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க நாங்கள் வீடியோ போடுவோம்னு. ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்கலை, ஏன்னா ரொம்ப வேலையாக இருந்தாலும் எடுக்க முடியல.
போயிட்டு சாப்பிட்டுட்டு மொய்யை போட்டு உடனே இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு உடனே வந்துட்டோம் நாங்கள். ஏன்னா ஒர்க் இருக்குது, வேலை இருக்குது, நம்மளுடைய ஒர்க்கை பார்க்கணும் அப்படின்ட்டு வந்துட்டோம் நாங்கள். எந்த வீடியோவுமே இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நாங்கள் போடலை. ஏன்னா வந்து பிஸ்னஸில் நீ அந்த இதுலேயே போய்க்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக போகுது.
அது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலையும் போய்கிட்டு இருக்கு, தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எல்லாமே நம்ம எப்படி சொல்றதுனே தெரில.
எல்லாமே மண்டை அப்படியே கலங்கி போயிடுச்சு எங்களுக்கு.
நிறைய பேர் வந்து அக்கா கிச்சன் டூர் வேகமா போடுங்க, அவங்க நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
அப்புறம் என்கிட்ட ஒரு அக்கா சொல்லியிருக்கா, மொட்டை மாடி வீடியோ போடு. மொட்டை மாடியில் என்ன இருக்குது போடுறேன் நான்.
மொட்டை மாடியில் ஒன்றும் இல்லை, ஏன்னா அந்த மேல் வீடு எடுக்கும்போது சேர்த்து வேணா நாங்கள் உங்களுக்கு எடுத்து அந்த மாதிரி போடுறோம்.
அந்த காங்கிரீட் அதை நான் போடுற பிளானில் இருக்கும். அந்த காங்கிரீட்டை போட்டுட்டோம்னா சீட்டு தானே போட்டோம். அன்றைக்கி பட்ஜெட் ப்ராப்ளமாக இவ்வளோ ரூபாய் கட்டியாச்சு, எல்லாத்தையும் ரேட்டு கூட போட்ட பட்ஜெட் ப்ராப்ளமாக சீட்டை போட்டோம். அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான். பிறந்தநாள் பார்ட்டி கீட்டி எல்லாம் இப்போ அன்றைக்கி மேலே தான் இப்போ யூஸ் ஆகிருக்கு எங்களுக்கு. நெக்ஸ்ட்டு அடுத்த கொஷின் வந்து,
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ரூஃப் போடுறதுக்கு ஏக்கா யார்ட்டையுமே சொல்லலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஆமாம் அதை வேற எல்லாருமே என்கிட்ட ஃபோனில் வேற தனியாக கேட்குறீங்க.
அம்மா அப்பாக்கா மட்டுமாவது வர சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் சொன்னோம், ஆனால் அத்தம்மானால வர முடியல.
இல்லை நான் வந்து சொல்லிட்டேன் வராதீங்கன்னு தான் நான் சொன்னேன் வந்து. ஆனால் சொல்லிட்டோம் அம்மா இந்த மாதிரி அப்படி தான் நான் எங்கள் அம்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
வராதீங்கன்னுலாம் சொல்லலை, விளையாட்டா சொன்னேன். நீங்க ஒன்றும் வர வேணாம்ப்பா, எல்லாரும் அப்படி இப்படி இருங்க அப்படின்னு சொல்லிட்டா.
நான் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு இருங்க, நான் எதுக்குமே கூப்பிடல.
நீங்க வீடியோ பார்த்துருந்தாலுமே தெரியும் சிவாவும் அது யாருமே இல்லை, எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க.
யாருமே இருக்க மாட்டாங்க. அத்தை மாமா ஒர்க் பண்ணாங்க, அப்படியே வீடியோ எடுத்தோம், அவ்வளோதான்.
அவங்க வந்து ஆக்சுவலி ஒர்க்கர்ஸ், அதனால அவங்க இருந்தாங்க. நீங்க அப்புறம் உங்க அம்மா அப்பா மட்டும் கூப்பிட்டுருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லுவீங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
அவங்க வேலை அவங்க தான் பார்த்தாங்க, அவங்க தான் கம்பி கட்டினாங்க, அவங்க தான் காங்கிரீட்டும் போட்டது. காங்கிரீட் போட்டது மிஷினாக இருந்தாலும் கிளச்சி விட்றது அது மேலெல்லாம் எல்லாமே வந்து மாமா தான், அவங்க தான் பார்த்தாங்க.
எல்லாமே அப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ண. இன்னொரு ஆள் கேட்டாங்க,
எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, யாருக்குமே சொல்லலைன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. அன்னைக்கு நடந்த ஒரு சம்பவமே
ஆனா எதுக்கு நம்ம வீடுக்கு இன்னொரு வீடு கட்டுறோம், அது சின்ன வீடு தான் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு 10க்கு அந்த மாதிரி தான் சதுரம், 10 சதுரம் அந்த மாதிரிக்குள்ளதான் வீடு. ரொம்ப சின்ன, ரொம்ப சின்ன வீடுன்னு கிடையாது. இருந்தாலும் அது செகண்டா நம்ம கட்டுறோம், அதை நம்ம எல்லாத்துக்கும் பப்ளிசிட்டி பண்ண வேணான்றதா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு. ஃபர்ஸ்ட் நாங்கள் வீடியோ எடுக்கிறோன்ற பிளானே எங்களுக்கு கிடையாது.
பிளானே இல்லை.
திடீர்னு எங்கள் அம்மா முடிவெடுத்து வந்துருங்கன்னு சொன்னா சரி உங்களுக்கு வீடியோவும் கிடச்சிச்சு போடும். அதுவுமே 1 lakh video back மேலே 1.6 மேலே போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து உங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷலான கிஃப்ட் கொடுங்க அக்கா, உங்க அப்பா பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்க அப்பா பார்க்கும்போது எங்களுக்கு எங்க அப்பா பாக்குற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
நெக்ஸ்ட் கரெக்டான கொஸ்டின். இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த வீடு முடிச்சக்கப்புறம் அவருக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது.
அது ராமோடது நகையோ அதெல்லாம் கிடையாது, அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு, அவர் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்க ஒண்ணு
இந்த வீடு வேற பிடிச்சி இது வந்து இது இந்த வீட்டுக்கு வந்து அவருக்கு நான் வந்து மோதிரம் பண்ணி போட்டேன். என்னுடைய மோதிரம் பெரிய மோதிரத்தை அழித்து அவருக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போட்டோம்.
உடஞ்சிருச்சு இவரோட மோதிரம்.
உடஞ்சிருச்சு அந்த மோதிரம்.
அதனால
ஆனால் அது வந்து நான் ரொம்ப யூஸ் பண்ணல. அதை நான் அழிச்சு தான் அவருக்கு செஞ்சு கொடுத்தேன். அந்த மோதிரம் இன்னமும் அந்த மோதிரம் வச்சுருக்காரு நான் போட்டனால. அதே மாதிரி இந்த வீட்டை அவர் முடிச்சு கொடுத்தாருன்னா நான் அவருக்கு அதே மாதிரி என்னால் முடிஞ்ச, ஏன்னா என்கிட்ட காசெல்லாம் கேட்க மாட்டார், என்றைக்குமே எதிர்பார்த்ததும் கிடையாது. எனக்கு செலவுக்கு மட்டும் 200 ரூபா பெட்ரோல் செலவு மட்டும் கொடுங்க, டீக்கு வாங்கினேன் கேட்க மாட்டார்.
குடுங்கன்னு கேட்கவே மாட்டாரு.
நானாக தான் மல்லு கட்டி கொடுப்பேன்.
வயசு
யோசிச்சு அப்படிம்பாரு.
சொல்லுவேன்.
ஏன்டா என்கிட்ட கேட்க மாட்டார் எந்த விஷயத்தையுமே. அதை வந்து அப்போது நான் அவருக்கு வந்து அந்த 200 ரூபா 300 ரூபா கொடுப்பேன்.
ஆனா இந்த வட்டம் வந்து அவருக்கு அந்த வீடு கட்டி கொடுத்தோம்னா அந்த பால் காய்ச்ச அன்னைக்கு ஒரு பொருள் அவர்கிட்ட இருக்கும்.
அவருக்கு ஒரு கண்டிப்பாக வந்து என்னால் அன்னைக்கு என்னால் முடியும், நான் கண்டிப்பாக அந்த செஞ்சிருவேன். மாமா கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், உங்கள் பொண்ணு இருக்காங்க, நான் இருக்கேன்.
ஆனா அவர்கிட்ட சொல்லல, பால் காய்ச்சல் பண்ண போறோம்னு சொல்லவே இல்லை.
ஆமாம்,
நாங்க அப்பா இல்லப்பா சொல்லிச்சு, இல்லப்பா கிடையாதுப்பா போப்பா அப்படின்னு சொல்லிச்சு.
இந்த வீட்டை எப்படியாவது முடிச்சு கொடுத்தாங்க. ஏன்னா ரெண்டு வீடு அப்படி அது நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னடா ரெண்டு வீடு எப்படா கட்டுறாங்க என்ன
அது சொல்றேன், அடுத்து வரேன் வரேன் இரு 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 அடுத்து வரேன் இரு. அடுத்து கொடுத்த குதர்க்கமான கொஸ்டின் அடுத்துதான் வருது.
அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கட்டுறேன், சேர்த்து சேர்த்து வச்சு கட்டுறேன். அது சொல்லிடு.
அது கொஸ்டின் சொல்லிடவா? எப்படிக்கா இந்த வீடையும் நீங்க கட்டி முடிச்சுட்டு அதுலயே கடன் இருக்கு, அப்புறம் எப்படி அந்த வீடும் கட்டுறீங்க, உங்களுக்கெல்லாம் காசு எங்க இருந்து தாண்டா வருதே அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க.
எல்லாருக்கும் காசு எங்கேருந்து வருதோ அதே தான் எனக்கு காசு வருது. நான் ஓடுறேன், அதனால எனக்கு கிடைக்குது. நீங்கள் ஓடுனா கிடைக்கும்.
ஓடுறோன்றதை விட நாங்க இப்ப நகையை கொஞ்சம் திருப்பிட்டோம். இப்ப அந்த வீட்டுக்காக தான் நகையை நான் வந்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன், அடகு வைக்கணுன்றதுக்காண்டி
நான் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் கழட்டி வச்சிருவேன், பயப்படாதீங்க. இதெல்லாம் வச்சு விட்டுருவேன்,
எல்லா நகையும் வச்சிருவோம். என் தாலி செயினை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் வச்சிருவோம். ஏன்னா இப்பதான் நம்ம வந்து யோகா யூனிக் ஜுவல்லரியா போட்டுட்டு இருக்கோமே, அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு நகைகள் அப்படின்ற மாதிரி.
எல்லாத்தையும் வச்சிருவோம்.
அதனால நான் வந்து இப்போதைக்கு நகை மேல எனக்கு பற்றே கிடையாது.
சரி, நீ இது
ஓகேவா? தங்க நகை மேல ஆக்சுவலி தங்க நகை எனக்கு போடணும்னு ஆசைலாம் நான் பட மாட்டேன். இருக்கிறது நம்மளுக்கு நல்லா இருக்கா, தங்கம் மாதிரி தெரியுதா, ஓகே அதையே போட்டுக்கிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்கேன்.
ஊரை ஏமாத்திக்குவோம் அப்படின்னு.
ஆமா, ஊரை ஏமாத்தணுன்றல, அது நம்மள மாதிரி வாங்க முடியாத ஆளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல பாவம்.
ஆமாம், தங்கம் வாங்க முடியாது. ஆமாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி வாங்கினேன், நல்லா இருக்குடி.
நிறைய பேர் நம்ம யோகா யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டே ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்குறாங்க, சர்ப்ரைஸ் பண்றது
ஆமாம், என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருமே.
அப்படின்னு சொல்லி. நான் எதிர்பார்க்கவே இந்த போட்டிருக்கேன் பாருங்களேன். இந்த வந்து முருகன் செயலும் இந்த வேல் செயலும், இது 18 இன்ச்சு, இது 26 வரும். இது ரெண்டுமே நம்ம யோகா யூனிவர்சிட்டியில எடுத்தோம்.
வாங்கின எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. இதில் வந்து கமெண்ட் பண்ணாதான் தெரியும் வாங்குவான் மத்தாள் எப்படி இருக்குன்னு. குவாலிட்டி
இது ரெண்டுமே 1 கிராம் ஃபார்மிங் செயின் நல்லா ப்ராடா இருக்கும் பாருங்க.
வெயிட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். சரி,
உங்களுக்கு வேணும்னா 63 நம்பர்லாம் போட மாட்டேன், 6369759321 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிருங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நில வைக்கிறதுக்கு உங்களுக்கு சொன்னாங்களா Laksharul அப்படின்னு கேட்டீங்க. நில வைக்கிறதுக்கு எங்களுக்கு சொல்லலை.
இதுவரை சொல்லலை, இப்போ வரைக்கும் சொல்லலை. எங்கள் அம்மா தான் 27 நிலம் வைக்கிறாங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வரேன்னு சொன்னான் வீட்டுக்கு.
சொல்லலைன்னா அதை பற்றி சேலை வாங்கலாம், சட்டை வாங்கிருக்கோம், அதை பற்றிலாம் பேசணும்.
அதை பற்றியெல்லாம் நேராக வரேன்னு சொல்லியிருக்கான். நான் 25ஆம் தேதி இருக்க மாட்டேன் சின்ன சொல்லிட்டேன். 24ஆம் தேதி வந்தால் நல்லாயிருக்கும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஆமாம், ஏன்னா நம்ம வந்து சிவகாசிக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சிட்டோம்.
ஏன்னா 3ஆம் டேட்டு மாறி இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
இப்படிதான் அவங்களும் வேற நாள் தான் வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சொன்னாங்க.
தெரியல என்ன கணக்கு அது தெரியல. சட்டை துணி எடுத்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மகிழனுக்கு சட்டை துணி.
நான் நில வைக்கிறதுக்கு 4 பேத்துக்கும் ஒரே மாதிரி வருது ஷர்ட்டு.
என்னமோ சவுண்டு கேட்குது, என்ன ஆட்டுக்குட்டி மாதிரி.
ஆட்டுக்குட்டி இல்லாத அழுகுது.
ஓகே, தன்வியாவா? தன்வி. ஓகே, நாலு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஷர்ட் போட்டு அந்த மாதிரி தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா லெக்சரில் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இவருக்கும் சரி, அண்ணனுக்கும் சரி, அண்ணன் மகனுக்கும் சரி, அவன் மகனுக்கும் சரி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி சேமாக போட போகிறாங்க. சேலை வந்து சேம் சாரி பார்த்தீங்க அப்படின்னா பால் காய்ச்சிக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். எதுக்கு இப்பயே அதை காசு போட்டு அதுக்கு ஏதாச்சும் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா சேலை நான் ஏற்கனவே வந்து நம்மளோட மஹி கலெக்ஷன் சேலை தான் வேர் பண்ண போகிறேன். அதை பார்த்து எவ்வளோ பேர் ஷாக் ஆக போறீங்கன்னு தெரில. மஹி கலெக்ஷன் சேலையை பார்த்து எவ்வளோ பேர் புக் பண்ண போறீங்கன்னு தெரியல, ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
நல்ல கலர் வேறு அந்த கலெக்ஷனு.
அது வந்து சத்தியமா சொல்றேன், ராமோட ஃபேவரட். அதை கட்டியே தீரணும். நீ எப்ப கட்டுவியோ ஏது கட்டுவியோ எனக்கு தெரியாது.
ஆனால் அந்த ஃபோட்டோவை பார்த்து நிறைய பேர் வாங்கினாங்க.
ஆனா அந்த சேலை நீ கட்டணும்.
அதனால அந்த சேலையை கட்டுறாங்க. அந்த கட்டினதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்க.
கட்ட சொன்னது இவர் தான். அந்த சேலை நான் கட்டுற ஐடியா வேணும். சேலை நிறைய இருக்கு.
எல்லாரும் அந்த சேரீயை கேட்டாங்க, விசிட் பண்ணி. அதுக்கு அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தீங்க, அந்த சேரீ நீ ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கிக்க அப்படின்னு. அதே மாதிரி ஆர்டர் போட்டு வாங்கிட்டாங்க. கட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு ப்ளவுஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அது ரெடி ஆயிடுச்சா?
ஆமா, அது வந்து கொடுத்துட்டு அது ஒரு அருள் சொல்றதுக்கு முன்னாடியே நான் வந்து பிளவுஸ்லாம் போயிருச்சு. அதனாலதான் வந்து அதே சேலையினால வேர் பண்ண முடியல கலர் காம்பினேஷன்ல.
ம். அதனால் வந்து அவங்க மட்டும் தனியாக இருப்பான்.
ஆனா தனியா யோகா தனியா இருக்கு.
நாங்கள்லாம் அண்ணன் தம்பி எல்லாருமே, அண்ணன் தம்பியே, என்னோட அண்ணன் தம்பியே, அப்புறம் வந்து இல்லை மகிழன் தம்பியெல்லாம் ஒன்றா இருப்பாங்க. நானும் அண்ணன் என் தம்பியும் ஒன்றா இருப்போம். வீடியோ அன்கமிங் வந்துடும்.
அப்கமிங்
27ஆம் தேதி அருள் போட்டுருவாங்க. போட்டு முடிச்சோன்னே நம்ம போட்டுருவோம். ஓகேங்களா?
அவங்க காலையில போட்டாங்க ஒரு 10 மணிக்கெல்லாம் நமக்கு முடிஞ்சிடும். அவங்க 11 மணி 12 மணிக்கு போட்டாங்கன்னா நம்ம ஈவினிங் போல ஒரு 3-4 மணி போல அந்த மாதிரி போடுவோம்.
ஈவினிங் போல் போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை. அவங்க போட்டு முடிச்சுட்டு நம்ம லேட்டாக போடுவோம். கலெக்ஷனை பாருங்கள், நல்லா இருக்கும்.
அதுலேயே நான் மென்ஷன் பண்ணுவேன், அதை வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வேற என்ன நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. உங்க வீட்டுக்கு எப்ப நிலம் வைக்க போறீங்க? இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. நீங்களும் நிலம் அன்னைக்கு தான் நிலம் வைக்க போறீங்களா?
அன்னைக்கு தாங்க 27ஆம் தேதி நல்லா வைக்க போகிறேன்.
அன்னைக்கு தான் நாங்களும் நிலம் வைக்க போறோங்க.
ஆமாம்
அது எங்க வைக்க போறோம்னா கீரமங்கலத்துல ஒரு வீட்டுல வைக்க போறோம். ஆனா
ஆமாம். அது ஓய், அப்போ ஏற்கனவே கேட்டாங்க.
இல்ல ஓகே, என்னைக்கு நிலம் வைக்க போறோம்னா இன்னும் ஒரு 3-4 மந்த் இல்ல ஒரு 5 மந்த்ல அந்த மாதிரி தான் வைப்போம்.
இல்லை இல்லை, நம்ம நிலம் வைக்கிறது வந்து எப்போனா
என்ன இல்லையா?
5 மந்த்ல குளிச்சு போடுவா அவங்க.
இல்லையா?
மேலே முடிச்சிட்டு மேலேயும் கட்டி முடிச்சுட்டு ரெண்டு.
ஓ, மேல் வீடு கீழ் வீடு எப்போ முடிஞ்சிடும். ஆக்சுவலி இப்ப நல்லா வைக்கலாம், அந்த அளவுக்கு தான் கீழே இருக்கு. ஆனா வந்து
ஆனால் இப்போ நாங்கள் மரம்லாம் செதுக்கலை. அந்த மரமுமே இவங்க தான் கொடுக்குறாங்க.
எங்க அம்மா அது என் வீட்டுல எங்க அக்கா வச்ச மரம், அந்த மரம்
இவங்க வீட்டு மரம் தான் கொடுக்குறாங்க. ஆமாம், அந்த மரத்தை தான் இப்போ வெட்ட போகிறோம். அதை வெட்டி தான் அதை செதுக்கி நிலம் வைக்க போகிறோம். தேக்கு மரம் கிடச்சிருச்சுன்னா நான் வச்சு விட்ருவேன். நிலையை மட்டும் தேக்கு மரத்தில் வச்சு விட்ருவேன். பட்டு ஆமாம், வேம்பு மரம், வேம்பு வேம்பு.
இதுவுமே சூப்பர் மரம் தான். ஆமா, எல்லாருமே இப்ப அதான் வைக்கிறாங்க. யார் இப்ப எல்லாருமே தேக்கு வைக்கிறா?
இப்போ நம்ம வீட்டிலேயே பாதி மரம், நம்ம வீட்டில் பாதி மேலே மேல் வீடு மட்டும் வேம்புல, கீழே எல்லாமே தேக்கு, எல்லாமே தேக்கு.
மேல் வீடு மட்டும் வேம்பு, கீழே எல்லாமே தேக்கு. கதவுல இருந்து நிலையில இருந்து எல்லாமே தேக்கு, ஜன்னல்ல இருந்து எல்லாமே தேக்கு தான்.
மேலே மட்டும் நிலையில 2 நிலையில மட்டும் வேம்பு இருக்கு.
மேல் வீடு தானேன்னு சொல்லி போட்டா இந்த வீட்லயுமே பாத்தீங்கன்னா வேம்புலையுமே ஹை குவாலிட்டியா நாங்க வச்சதே வைக்க போறோம். ஓகே, எல்லாமே வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கு மேல.
அந்த மேலேயும் முடிச்சுட்டு எப்பன்னு தெரியல.
ஆனா எங்க அப்பா வேகமா எல்லாத்தையும் முடிச்சிருவாரு. எங்க அப்பா பத்தி சொல்லவே தேவையில்ல. ஒரு மாசத்துல எல்லாமே முடிச்சாலும் முடிச்சிருவாரு. மேக்சிமம் 6-7 மாசம், 5 மாசத்துக்குள்ளேயே நாங்க நில வைக்கிற மாதிரி பிளான். எங்க அம்மாக்கெல்லாம் 3 மாசத்துலயே வைப்போம், கட்டி முடிச்சுவாரு அப்பா அப்படின்லாம் சொல்லுது. ஏன்னா இந்த 30 நாள் இருக்கணும். 30 நாள் முடிஞ்சோடனே மேலேயும் கட்டிடுவாங்க. அதுக்கு மேல ஒரு காங்கிரீட் இருக்கு, அதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நில வைக்கிறது தான் ஃபைனலா.
ஒன் பை ஒன்னா அப்படியே போய்கிட்டு இருக்கு, நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வேற கொஸ்டின்னா, முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனான்றது தான். அது அடுத்த கொஸ்டின்ல நான் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுவேன். இந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோ கிடையாது. நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து சொல்கிறோம். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனான்னு நிறைய பேர் கேட்குறீங்க.
நீ இன்னமும் கேட்குறது வந்து லெக்சரோட சண்டையாக பேச மாட்டீங்களா போக மாட்டீங்களான்னு சட்டை தைக்க சொல்லிக்கிட்டே இருந்தால் நான் மறந்து மறந்து போயிட்டேன். கடைசியில்
இவ கடைக்கு போவா, மறந்துட்டு வந்தா ஐயோ சட்டையை கொடுக்க மறந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லுவோம்.
மறந்துட்டேன். அப்புறம் கடைசியில் சட்டையை கொடுத்துட்டேன்.
நேற்று கடைசியாக கொடுத்துட்டு வந்தாச்சு.
ஞாயிற்றுக்கிழமை நேற்று தான் கொடுத்தோம். அது எங்கள் அண்ணன் முருகண்ணன் மூலியமாக கொடுத்தோம். இங்கே சிவகங்கை அவங்க தான் போய் கடையில் கொடுக்க சொன்னார். அவர் போய் கொடுத்துட்டு
அவங்க சிஸ்டருக்கு தாங்க மேரேஜ், எங்களால் 28 போக முடியாது. அதுவே ரொம்ப கஷ்டமா போச்சு.
அது ஒன்று அவர் சொல்லிட்டு அத்தாச்சி சொல்ல சொல்லிட்டேன்.
ஏன்னா தட்டுல வந்து பழம் நிறையா வச்சு தலை இதெல்லாம் கொடுத்தாங்க. அதனால 28ஆம் தேதி போக முடியலன்னு ரொம்ப கவலையா இருக்கு.
28ஆம் தேதி ஈரோட்டில் வேறு இருப்போம். அது முடிச்சுட்டு சட்டை ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருவாங்க. தம்பிக்கும் கொடுத்துருவாங்க, எனக்கு கொடுத்துருவாங்க. சீக்கிரம் கொடுத்துருவாங்க. அளவு கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏதோ ஒரு அளவு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆமா, நாங்க எல்லாருமே பேசிட்டோம்.
அவசரம், சரியான வேலை.
சண்டை சச்சரவுலாம் எங்களுக்கு கிடையாது. நீங்க திருப்பி திருப்பி அதே நீங்க போறீங்களான்றது கொஸ்டின் மார்க்கா இருக்கு. நீங்க போவீங்களா, உங்களுக்கு சண்டை வந்துச்சு, நீங்க போக மாட்டீங்க தானே, ஒருவேளை அன்னைக்கு தான் நீங்கள் நில வைக்கிறீங்களோ அப்படின்னு. ஏன்னா அதை பத்தி நாங்க பேசவே இல்லாதனால உங்களுக்கு மேபி தெரியாம இருக்கலாம். நாங்க போறோம், கண்டிப்பா வீடியோஸ் போடுவோம், லெக்சரல் போடுவாங்க, அதுக்கடுத்து நாங்களும் போடுவோம். நீங்க எல்லாருமே ஃபேமிலியோட இருப்போம். நீங்க அதை பாருங்க. தொடர்ந்து நம்ம வீட்டில் நில வைக்கிறதுக்கும் அப்கமிங் அப்படியே ஜம்ப் பண்ணி இங்க வருவாங்க எல்லாருமே. என்னடா ராமா எல்லாத்தையுமே கூப்பிடுவோம். அதுவுமே நீங்க வீடியோல வரும் பாருங்க. எல்லா வீடியோமே. அதுக்கடுத்து ஒரு வேற லெவலான ஷாப்பிங். என்னமா ஷாப்பிங் வேற லெவல், நீங்க யாருமே எதிர்பார்க்க முடியாது.
ஆமாம்,
கோல்டு ஷாப்பிங். எனக்கு உண்மையாவே கோல்டு வரப்போகுது. Oh my God. Okay, அந்த இதுக்காக நான்
நீங்கள் வீடியோ வந்து போஸ்ட் பண்ண வெயிட் பண்ணுங்க.
வீடியோ வரும். அது நீ யாருமே எதிர்பார்க்காத ஒரு வீடியோனே சொல்லலாம்.
அந்த வீடியோ வரும், அந்த வீடியோ வரும் பாருங்க.
ஓகே, ஏன்னா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இது இப்போ வாங்க போகிறோம் அப்படின்னு. அதுங்க அந்த அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்க, என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஓகே பாருங்க. ஓகேவா? ஓகே, பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க.
சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.